Hi friends, this Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா அண்ணாமலைக்கு பக்கத்தில் வ.உ.சி நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. இது பக்கத்துலேயே ஸ்கூல்லாம் இருக்குது. இங்கே வந்து ஒரு பத்தாயிரம் சதுரடி இடம் இடம் வந்து விலைக்கு வருது. ஆஹ் இந்த இடத்த பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் தான் இருக்குது. ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு எல்லாம் பக்கா வச்சுருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ் வாங்கி வச்சுருக்காங்க. நம்ம கல்லுக்கால போட்டு சேல் பண்ணால் மட்டும் போதும். அந்த இடத்த பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க ஏரியா போய் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஏரியா அட்மாஸ்பியர். பக்கத்துலேயே கோவில், பார்க்கு, சர்ச் இப்படி எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ரொம்ப டீசெண்டான ஏரியா. ஈஸியாக அதை சேல் பண்ணிட முடியும். இது ஒரு தங்கமான வாய்ப்பு. ப்ரொமோட்டருக்கெல்லாம் கிடச்சுன்னா அருமையாக இருக்கும். பக்கத்துலேயே அழகான கோவில், ஸ்கூல்ஸு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. இப்போ வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுக்கு Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கண்டிப்பாக பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு பக்கா வச்சுருக்காங்க. அதாவது இருபத்தி ரெண்டு சென்ட், கிட்டத்தட்ட பத்தாயிரம் சதுரடி. இதுக்கு நம்ம ஏதாவது, அதாவது நம்ம எதுவுமே வேலை செய்ய தேவையில்லை. எல்லாமே பக்காவாக டிடிசிபி அப்ரூவ் வாங்கிட்டு வந்து வாங்கி வச்சுட்டாங்க. ஃபுல்லாக காம்பவுண்டு எடுத்து பக்கா வச்சிருக்காங்க. பக்கத்தில் வீடுகள் இருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம per square feet two thousand நம்ம சேல் பண்ண முடியும். ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரம் இப்படி நம்ம சேல் பண்ண முடியும். இவங்க பார்ட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரேன்றாங்க. இன்னும் கூட நம்ம பேசி கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நாலு பக்கம், அதாவது எல்லா திசைகளிலுமே நம்ம பிளாட் எடுத்துக்க முடியும். இது யாருக்கு சூட்டபிளாக இருக்குன்னா, பங்களா ஸ்டைலில் வீடு கட்டி குடியிருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். அல்லது ப்ரொமோட்டர்ஸ்க்கு பிரித்து விற்கிறவங்களுக்கு கிடைச்சாலும் சூட்டபிளாக இருக்கும். இது இதை பொறுத்தவரையும் நம்ம எந்த ஒரு கஷ்டமும் பட தேவையில்லை. ஏன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டாங்க. நம்ம கல்லுக்கால போட்டு நம்ம பிளாட்டை பிரித்து நம்ம சேல் பண்ண வேண்டியது தான் நான் வேலை. ஸோ இது ஒரு அருமையான வாய்ப்பு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.